புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பகுதி அருகே கிணற்று பகுதியில் பள்ளி மாணவர்களின் சீருடைகள் வீசப்பட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுடன் செய்தியாளர் ஷேக் அப்துல்லா இணைகிறார். ஷேக் அப்துல்லா, அந்த பகுதியில் ஏராளமான சீருடைகள் வீசப்பட்டிருக்கிற நிலையில ஒரு பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. அந்த கிராம மக்கள் தரப்புல என்ன சொல்லப்படுது?
புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வகோட்டை அருகே அக்கச்சிப்பட்டி இடுகாடு பகுதியில் உள்ள ஒரு பாழடைந்த கிணற்றுக்குள்ள வந்து ஏராளமான பள்ளி மாணவர்களுடைய சீருடைகள் வந்து எடுக்கப்பட்டுள்ளது வந்து பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக இன்று அந்த பகுதிக்கு சென்ற வந்து சிலர் வந்து அந்த பாழடைந்த கிணற்றுல பார்க்கும்போது நூற்றுக்கும் மேற்பட்ட மூட்டைகள்ல வந்து ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்களுடைய சீருடைகள் இருந்திருக்கு. இதுல அப்பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் இந்த பாழடைந்த கிணற்று பகுதியில இறங்கி அந்த சீருடைகளை மீட்டு பார்த்திருக்காங்க. அந்த சீருடைகள்ல வந்து அரசு முத்திரை என்ன போட்டிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரை அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய சீருடைகள் அது வந்து பாழடைந்த கிணற்றுல வீசப்பட்டது இல்லாம அதுல பல சீருடைகள் வந்து எரிந்த நிலையிலையும் கடந்திருக்கு. இதை பார்த்த வந்து அப்பகுதியினர் பெற்றோர்கள் வந்து அதிர்ச்சி அடைந்தாங்க. மேலும் வந்து அந்த சீருடைகள் அனைத்தும் வந்து பள்ளி மாணவர்கள் வழங்கப்படாம புது புது புதுசா இருந்தது தெரிய வந்திருக்கு. இதை தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த பள்ளி மாணவர்கள் அந்த சீருடைகளை எடுத்து சென்று வராங்க. மேலும் வந்து தமிழ்நாடு அரசு அரசு பள்ளியில படிக்கக்கூடிய ஏழை எளிய மாணவர்களுடைய நலன் அக்கறை கொண்டும் அது போல அவங்க மேல அக்கறை எடுத்து இந்த சீருடைகள் வந்து ஆண்டுதோறும் வழங்குவாங்க. அந்த சீருடைகள்ல பள்ளி மாணவர்களுக்கு வழங்கலைன்னா அதை திரும்ப வந்து ஒப்படைக்கணும். அப்படி ஒப்படைக்காம அதை பாழடைந்த கிணற்றுல கொண்ட வீசினது யாரு, அதை தீயிட்டு எரித்தது யாருன்னு உரிய விசாரணை நடத்தணும். இந்த இந்த வந்து இந்த இந்த செயலை செய்திருந்தது யாராக இருந்தாலும் அவர்கள் மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஏழை எளிய மாணவர்களுக்கு அரசு சார்பில் அரசு பள்ளியில் படிக்கக்கூடியவங்களுக்கு வழங்கக்கூடிய சீருடைகள் அது அனைத்தும் வந்து கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட சீருடைகள் வந்து அந்த பாழடைந்த கிணற்றுல வீசப்பட்டிருக்கு. இது எங்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இதற்கு உடனடியாக பள்ளி கல்வித்துறை நடவடிக்கை மேற்கொள்ளணும். இது யாரா யார் செய்திருந்தாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் வந்து கோரிக்கை விடுத்திருக்காங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.